அழகான பிரைட் டர்மரிக் எல்லோ புடவை. கீழே பாத்தீங்கன்னா பார்டர்ல வந்து லேசான ஜரிகை, ரொம்ப மாடர்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. இந்த சட்டில் கலருக்கு ரொம்ப சட்டிலா த்ரெட் ஒர்க்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த உடம்பு ஃபுல்லா ஃப்ளோரல் மோட்டிவ் இருக்கு இல்லையா? பிளவுஸ் பாருங்க, இவ்ளோ ஃப்ளோரல் பேட்டர்ன் உடம்பு ஃபுல்லா கொடுத்துருக்கிறதால பிளவுஸ் வந்து ஜாமெட்ரிக் பேட்டர்ன் டார்க் ப்ளூல இதுல வந்து இந்த முகல் புட்டிம்பாங்க, பனாரசி சாரி எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த பியூட்டிஃபுல் டார்க் ப்ளூக்கு பிரைட்டா பிரகாசமான மஞ்சள் கலர் முந்தானி, ரொம்ப வித்தியாசமான கலர் பேலட்ல இந்த பிரிண்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. பச்சைய மஞ்சள் இருக்க பாடிக்கு கான்ட்ராஸ்டா ஒரு பேஜ் கலர் முந்தானி. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பம் ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட் உங்களுக்கு காமிக்க போறேன். இது வரைக்கும் நம்ம பாத்தீங்கன்னா நான் தினம் கைத்தறி கதம்பத்துல இந்தியா முழுவதில் இருந்தும் கைத்தறி சேலைகள், ஆடைகள், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், குர்தாஸ், பிளவுசஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா தினம் நாங்க நியூ அரைவல்ஸோட வரோம். நீங்க இந்த நீங்க நோட்டிபிகேஷன்ஸ் அழுத்தலைன்னா நியூ அரைவல்ஸ் மிஸ் பண்ணிடுவீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போற கலெக்ஷன் வந்து Anokhi hand block printed silk cotton sarees. அனோக்கினா ஹிந்தியில வந்து வித்தியாசம்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த ஏன் இது வித்தியாசம்னா, நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பாக் பிரிண்ட் காமிச்சிருக்கேன், பக்ரு காமிச்சிருக்கேன், தாபு காமிச்சிருக்கேன். இதெல்லாம் இந்த பிளாக்ஸ் வந்து பாரம்பரிய பிளாக்ஸ். இந்த பிளாக்ஸ் வந்து அவங்க கொள்ளு தாத்தா தாத்தா அந்த மாதிரி வழி வழியா செஞ்சுட்டு வராங்க. ஆனா நம்ம நெசவாளர்கள், நம்ம கைவினை கலைஞர்கள்லாம் வந்து அவங்க எல்லாம் ஆர்டிஸ்ட். அதனால வெறும்ன பாரம்பரியம் மட்டும் பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா ஏதோ பண்ண நினைக்கிறாங்க. அந்த மாதிரி வித்தியாசமான பிளாக்ல பண்ற டிசைன்ஸ் தான் அனோக்கி டிசைன்ஸ் சொல்றது. வாங்க நேரா நான் புடவைகளை காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் முதல்ல உங்களுக்கு காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா ஒரு அழகான பிரைட் டர்மரிக் எல்லோ புடவை. இதுல பாருங்க, இந்த பிரிண்ட்ஸ் பாருங்க. ஏன்னா அனோக்கில உங்களுக்கு வித்தியாசமே பிரிண்ட்ஸ் தான். இந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல மாங்காய் பிஞ்சுகள், பேஸ்லீஸ் விதவிதமான கலர்ஸ்ல இருக்கு. பாத்தீங்கன்னா விதவிதமான, அதாவது ஒரு பேஸ்லி வந்து இங்க கர்வ் ஆயிருக்கு, ரெண்டு வந்து பெட்டல்ஸ் மாதிரி வந்திருக்கு, அதுக்கு நடுவுல வந்து ஒரு பூக்கள், எல்லாம் வித்தியாசமா இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா பார்டர்ல வந்து லேசான ஜரிகை, இந்த பிரைட் மஞ்சளுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தானி. முந்தானியில பாத்தீங்கன்னா பிங்க்கும் கிரீனும் இருக்கு. பாருங்க, இந்த அனோக்கி எவ்வளவு வித்தியாசமா இருக்கு பாருங்க. அந்த பிங்க்லயும் வந்து வரி வரியா மாங்காய் பிஞ்சுகள், பூக்கள் இருக்கு. நடுவுல இந்த புடவையில பார்டர்ல ஜரிகை இருக்கு இல்லையா, அதே மாதிரி முந்தானிலையும் ஜரிகை லைன்ஸ் இருக்கு. அதனால கொஞ்சம் ஷிமர் கொடுக்குது ரொம்ப அழகா அந்த கிரீன் நடுவுல. இருங்க, இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ட்ரேப் பாருங்க என்ன அழகா இருக்கு. அதாவது ரொம்ப மங்களகரமான, ரொம்ப ஹாப்பி, அதாவது ஸ்மைலியில வர மாதிரி ஒரு எல்லோ. அதனால இதை பார்த்தாலே சிரிக்கணும் போல இருக்கு. அதுக்கு வந்து ரொம்ப அழகான பிங்க், இந்த ரொம்ப மென்மையா இருக்கு இந்த பிங்க் முந்தான. இருங்க, இந்த புடவைக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாருங்க, சூப்பர் கான்ட்ராஸ்ட். அதாவது இந்த மஞ்சளுக்கும் இந்த பிங்க்குக்கும் ஒயிட் அண்ட் பிங்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பிரைட் பிரகாசமான புடவைக்கு இந்த ஒயிட் பிளவுஸ் வந்து சூப்பர் கான்ட்ராஸ்டா இருக்கும். இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒயிட் பிளவுஸ், ஒயிட்ல பிங்க் தாமரை பூக்கள் இருக்கு. இந்த மத்த புடவையோட நீங்க பேர் பண்ணி போட்டாலும் ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ரொம்ப மென்மையான கலர். இந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப லைட் பிரவுன் பேஜ் மாதிரி இருக்கு பேக்ரவுண்ட்ல. அதுல பாருங்க ஃபுல்லா இந்த ஆத்து ஓரத்துல இந்த இலைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கொடிகள். இது வந்து கலரும் பாருங்க பிங்க்கும் லாவெண்டரும் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரொம்ப மாடர்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. அதுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து கீச்சா பார்டர் பாருங்க. பார்டர்ல டெம்பிள்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பார்டர்ல வந்து ஜரிகை கொடுக்காம இந்த சட்டில் கலருக்கு ரொம்ப சட்டிலா த்ரெட் ஒர்க்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானி பாருங்க, அதாவது உடம்பு ஃபுல்லா பூக்கள் இருந்தது இல்லையா, ரொம்ப பூக்கள் வந்து நிறைஞ்சிருந்தது. அதுக்கு பாத்தீங்கன்னா முந்தானியில நல்ல வரிகள் இருக்கு. அதே பிங்க்கும் அந்த லாவெண்டர் கலர்லயும் வரிகள் இருக்கு. லைட் பிங்க் பேக்ரவுண்ட் முந்தானி. அந்த லாவெண்டருக்குள்ள இருக்க பழத்தை பாருங்க, மாதுளம் பழம் இருக்கு. நம்ம நிறைய மோட்டிவ்ஸ் வந்து மாதுளம் பழம் பார்க்க மாட்டோம். அழகான மாதுளம் பழம் மோட்டிவ். கீழே ஒரு பேண்ட் ஜரிகையும் இருக்கு. ரொம்ப மென்மையான ரொம்ப டெலிகேட் புடவை. இது உடுத்துனாதான் இது பியூட்டி தெரியும். இருங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். என்ன அழகா இருக்கு பாருங்க. இன்னொரு வித்தியாசம் இந்த இது அனோகி கலெக்ஷன்ல இந்த புடவையெல்லாம் ரொம்ப லேசா இருக்கு. நான் உடம்புல ட்ரேப் பண்ணி பார்க்கும்போது வெயிட்டே தெரியல, அவ்வளோ லைட் வெயிட்டா உடுத்தும் போது ரொம்ப ஃபீலே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஏன்னா இது கைத்தறி சில்க் காட்டன் மேல ஹேண்ட்லூம் பிரிண்ட்டுங்கிறதால ஃபீல் வந்து ரொம்ப லைட்டா ரொம்ப சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்ல, இது சில்க் காட்டனுங்கிறதால கசங்காது. ஸோ நாள் ஃபுல்லா நம்ம ஆஃபீஸ்க்கு எதுக்கு போட்டாலும் இந்த புடவை ரொம்ப ஸ்டைலா ஹோல் டே சூப்பரா இருக்கும். இவங்க இந்த புடவைக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் பாருங்க, ஒயிட் பேக்ரவுண்ட், அதாவது அதே கலர் தீம் யூஸ் பண்ணிருக்காங்க, லாவெண்டர் அண்ட் பிங்க். இது கான்ட்ராஸ்ட் வந்து கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுக்காம வெறும் டிசைன்ல மட்டும் கான்ட்ராஸ்ட் கொடுக்கணும்னா இந்த கலைஞர்கள் வந்து ரொம்ப சூப்பரா ஒரு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவையும் ஒரு லைட் பேஸ்டல் டோன் தான். இது பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல் பீச். அந்த பீச்ல பாருங்க, இதுலயே செல்ஃப் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வீவ்லயே வந்து லைட் வீவ் கொஞ்சம் செல்ஃப் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு பாருங்க. அதுல வந்து பிரிண்ட் பாத்தீங்கன்னா நல்ல ப்ளூ கலர்ல இந்த சங்கு பூ மாதிரி இருக்கு. இந்த பூக்கள் இருக்க டிசைன் பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல இலைகள், ரொம்ப அழகா ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த பிரிண்ட். கீழே வந்து பார்டர்ல வந்து ப்ளூ பார்டர்ல வந்து ஒரு பச்சை கலர் இலையும் பூவும் கொடிமலர் பேட்டர்ன். அது கீழே இந்த ட்ரெடிஷ்னல் லெஹர் பார்டர். பார்டர்ல வந்து பாடி ஃபுல்லா வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு, பாடி ஃபுல்லா ஹாரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. இந்த பார்டர் பேட்டர்னே இந்த முந்தானியில கண்டினியூ ஆகுது. அது கீழே பாத்தீங்கன்னா இந்த உடம்பு ஃபுல்லா ஃப்ளோரல் மோட்டிவ் இருக்கு இல்லையா, அதுக்கு கான்ட்ராஸ்டா முந்தானையில ஒரு அப்டிராக்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ளூ அண்ட் கிரீனும் ஒயிட் பேக்ரவுண்ட்ல கீழே பெரிய பெரிய பூக்கள், திரும்ப அந்த அப்டிராக்ட் பேட்டர்ன் கண்டினியூ ஆகுது. ரொம்ப அழகா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இருங்க இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. நான் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். ஆனா இந்த பார்டர்ல இருக்க ஜரிகை லைன்ஸே இந்த முந்தானிலே வருது. அதோட அந்த அப்டிராக்ட் பேட்டர்ன்ல வந்து கொஞ்சம் ஜென்டிலா அந்த ஜரிகையால ஒரு அழகான ஒரு ஷிமர் இருக்கு. இந்த புடவைக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் பாருங்க, இவ்ளோ ஃப்ளோரல் பேட்டர்ன் உடம்பு ஃபுல்லா கொடுத்துருக்கிறதால பிளவுஸ் வந்து ஜாமெட்ரிக் பேட்டர்ன். நல்லா இதே பீச் கலர் பாடியில அழகான ப்ளூ இருக்கு, ஜரிகையும் இருக்கு. இந்த ஜரிகையை நீங்க பேக்குக்கோ ஸ்லீவ்க்கோ யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இந்த புடவையெல்லாம் நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா ரொம்ப லைட் வெயிட்ங்கிற ஃபீல் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்றேன். நான் அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. Number two hundred eighty one T T K road. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M nine thirty P M. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். எங்கள் ஸ்டோர்லேயே டிசைனர் இருக்காங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு நிறைய தடவை நம்ம புடவை வாங்கும்போது புடவை வாங்கிட்டு அப்புறம் பிளவுஸ் தைக்கிறதுக்காக வீட்டில் ஒரு மாதம் வச்சிருக்கோம். நீங்கள் அதெல்லாம் அவிஷ்யால புடவை வாங்கினா செய்யவே தேவையில்லை. எங்கள் ஸ்டோர்ல வந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எங்கள் டிசைனரே உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து பிளவுஸ் ஸ்டைலும் சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதனால புடவையை வாங்கிட்டு நீங்கள் பிளவுஸ் ஸ்டிச்சிங்கும் கொடுத்துடலாம். பிளவுஸ் ஸ்டிச்சிங் கொடுத்தா ஒரு வாரத்தில் உங்க பிளவுஸ் ரெடியா இருக்கும். அது மட்டும் இல்ல, நாங்க ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் எங்க ஸ்டோர்ல கொடுக்குறோம். அதாவது ஸ்டோர்ல நீங்க புடவை வாங்கி ஏன்னா இங்கேயே பிளவுஸ் ஸ்டிச்சிங் கொடுத்தீங்கன்னா எங்க normal blouse stitching charges thousand four hundred rupees. அதுக்கு பதில் எங்க ஸ்டோர்ல இப்போ வாங்கின புடவைக்கு நீங்க பிளவுஸ் ஸ்டிச்சிங் கொடுத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்க பிளவுசஸ்லாம் ரெடி ஆயிடும். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம் போங்க. அங்க போயிட்டு அனோகி பிரிண்டட் சாரீஸ்ன்னு போட்டீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். அது உங்களுக்கு வந்து என்ன டவுட்ஸ் இருந்தாலும், ட்ரேப் எப்படி இருக்கும், எப்படி எனக்கு வந்து சேரும், நான் எப்படி பேமெண்ட் பண்றது, என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வெப்சைட்லேயே வாங்க வேண்டாம், வாட்ஸ்அப்க்கு வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் காமிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் இது வரைக்கும் காமிச்ச அனோகி பிரிண்டட் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைட் பேஸ்டல் கலர்ஸ். இப்போ காமிக்க போகிறது ஒரு டார்க் ப்ளூ. டார்க் ப்ளூல இதுல வந்து இந்த முகல் புட்டிம்பாங்க, பனாரசி சாரீலாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய வந்து எல்ல ஷேப்ல ஒரு புட்டி, அதுக்குள்ள வந்து சின்ன சின்ன பூக்கள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது டிஸ்சார்ஜ் பிரிண்டிங் சொல்லுவாங்க, ரிவர்ஸ் பிரிண்டிங். அதாவது டார்க் ப்ளூல ஒயிட் அண்ட் பிளாக்கும் பிரிண்டிங் போட்டிருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா பார்டர் வந்து ஒரு பேண்ட் இருக்கு, ஒரு வரி பேண்ட் மாதிரி. அதுல இலைகளும் ஜாமெட்ரிக் பேட்டர்னும் இருக்கு. அது கீழே பிரவுன் ஜரிகை பார்டர் இருக்கு. இந்த பியூட்டிஃபுல் டார்க் ப்ளூக்கு பிரைட்டா பிரகாசமான மஞ்சள் கலர் முந்தானி. பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த பார்டர்ல இருக்க பேட்டர்னே கீழே வருது. அது கீழே செக்ஸ், செக்ஸுக்கு நடுவில் பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு, அதாவது எப்படி இலைகள் இருந்ததோ அந்த மாதிரி மாங்காய் பிஞ்சு மஞ்சள் பேக்ரவுண்ட்ல, அதுக்கு நடுவுல ஜரிகை லைன்ஸும் இருக்கு. வாங்க ட்ரேப் பண்ணி பார்க்கலாம் இந்த புடவையும். பாருங்க பியூட்டிஃபுல். இந்த டார்க் ப்ளூவும் எல்லோ காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ப்ளூ அண்ட் எல்லோ வந்து ரொம்ப ஸ்பெஷல் காம்பினேஷன், நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. இந்த புடவைக்கு நம்ம பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ல மத்த புடவை மாதிரி இதுவும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த டார்க் ப்ளூக்கு ஒயிட் பேக்ரவுண்ட்ல அப்டிராக்ட் ஃப்ளோரல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது வந்து இதுவும் ஒரு டார்க் கலர் தான். நான் முன்ன காமிச்சது டார்க் ப்ளூ. இது வந்து ஒரு டீப் நேவி ப்ளூ. இந்த நேவி ப்ளூ வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிரியம். ஆனா புடவைகள்ல வந்து நேவி ப்ளூ அடிக்கடி வராது. அதுல இந்த பிரிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ரெட் அண்ட் எல்லோ யூஸ் பண்ணி ரொம்ப வித்தியாசமான கலர் பேலட்ல இந்த பிரிண்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. பூக்கள் தான், ஆனா ஒரு ஒரு க்ளோவர் மாதிரி நாலு விரிவு இருக்கு. அப்புறம் சென்டர்ல இன்னொரு கோலம் மாதிரி ஒரு பூக்கள் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா கிரீன்ல வந்து ஒரு பிரிண்ட் இருக்கு அப்டிராக்டா. அதுக்கு கீழே இந்த டார்க் ப்ளூல இந்த ஜரிகை பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா அந்த நேவியும் ஜரிகை கான்ட்ராஸ்டும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா பெரிய முந்தானி, டபுள் முந்தானி இந்த புடவைக்கு. இந்த மேல பார்டர்ல இருந்த கிரீன் பேண்ட் வந்திருக்கு. அது கீழே இதுலயும் ஒரு பூக்கள் இருக்கு. இந்த பூக்கள் பாத்தீங்கன்னா எல்லோ ரெட்ல சின்ன சின்ன ஃபார்மேட்ல ஒரு வரி இருக்கு. அது கீழே திரும்ப அந்த பச்சை வரி, அப்புறம் மாங்காய் பிஞ்சு, அந்த மாங்காய் பிஞ்சுக்கு நடுவுல இந்த முந்தானையில இருக்க ஜரிகையும் இருக்கு. திரும்ப அந்த பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுது. ரொம்ப அதாவது நிறைஞ்சு ரொம்ப அழகா ரொம்ப பிரைட்டா இருக்கு இந்த புடவை. இங்க ட்ரேப் பண்ணி பார்க்கலாம் இதை. பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த நேவி ப்ளூ வந்து ரொம்ப சொபிஸ்டிகேட்டட். இந்த காம்பினேஷன் வந்து navy blue yellow orange combination வந்து ரொம்ப பிரைட்டா ரொம்ப அழகா இருக்கு. இந்த புடவை நீங்க ஒரு பார்ட்டி ஸ்பெஷல் அக்கேஷன் அந்த மாதிரி போட்டீங்கன்னா கூட நீங்க தான் ரொம்ப அப்படி தனித்துவமா நிப்பீங்க இந்த புடவை கட்டினா. இதுக்கு நம்ம பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் வந்து பாருங்க, இதே வந்து அந்த கிரீன் பேண்ட் இருக்கு. அந்த கிரீன் பேண்டை நமக்கு பேக்குக்கும் ஸ்லீவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நேவி ப்ளூல ரெட் ரொம்ப சூப்பர், ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நம்ம அடுத்து பார்க்க போற அனோக்கி சாரி பாத்தீங்கன்னா இது திரும்ப ரொம்ப பிரைட் கலர். இது டார்க் கலர்ல இருந்து அடுத்த ரேஞ்சு.
இது பாத்தீங்கன்னா பச்சை மஞ்சள், உடம்பு ஃபுல்லா பூக்கள். பூக்கள் பாருங்க, இந்த இலையும் பூக்களும் இலையுதிர் காலத்துல மரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. இந்த பூக்கள் பாருங்க, காம்புகளோட விரிஞ்சிருக்கு. அப்புறம் சின்ன சின்ன பழங்கள், ரொம்ப வித்தியாசமா கிரீன்லயே ரெண்டு ஷேட் இருக்கு. ஒரு லைட் கிரீன் இருக்கு, ஒரு டார்க் கிரீன் இருக்கு. அது கீழே ஒரு பார்டர்ல வந்து ஒரு வங்கி வங்கியா மஞ்சள்ல கிரீன் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா திரும்ப வந்து ஜரிகை பார்டர் இருக்கு. பச்சைய மஞ்சளும் இருக்க பாடிக்கு கான்ட்ராஸ்டா ஒரு பேஜ் கலர் முந்தானி, அதுல பேண்ட் பேண்டா அதுல நிறைய பேண்ட்ஸ் இருக்கு. அந்த பேண்ட்ல பாத்தீங்கன்னா பச்சையும் மஞ்சளும் இலையும் பூக்களும் இருக்கு. நடுவுல வந்து ஜரிகையும் ஓடுது. இலையுதிர் கால புடவை தான் நிறைய இடத்துல இப்ப ஃபால் இலையுதிர் காலம். இந்த புடவை வந்து பெர்ஃபெக்டா இருக்கும் இந்த சீசனுக்கு. இதுங்க இதை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, என்ன அழகா இருக்கு. இந்த பச்சையும் மஞ்சள் காம்பினேஷனே ரொம்ப சந்தோஷமான ரொம்ப ஹாப்பி காம்பினேஷன். உடுத்துனா இந்த புடவை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புடவையில இவ்வளவு வேலைப்பாடு இருக்கிறதால பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா பிளெயின் பிளவுஸ் தான். இது கான்ட்ராஸ்ட் பாருங்க, இந்த பிளவுஸ்க்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் நம்ம பேக்கும் ஸ்லீவ்க்கும் யூஸ் பண்ணா, ஆனா அந்த சாரி ஃபுல்லா ஒர்க் இருக்கிறதால அந்த பிளெயின் பிளவுஸ் வந்து நல்லா ரொம்ப அழகான ரிலீஃப் கொடுக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பிங்க். இது கிட்டத்தட்ட வெங்காய சரக்கு பிங்க்னு சொல்லலாம். ரொம்ப டெலிகேட்டா இருக்கு. இதுல இருக்க பிரிண்ட் பாருங்க, இந்த பிரிண்ட் வந்து நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. இந்த கலெக்ஷன்ல பூக்களும் மொக்குகளும் இருக்கு. ஆனா இதுல இருக்க பழம் பாருங்க, மாதுளம் பழம். மாதுளம் பழம் இருக்க பிரிண்ட்ஸ் நம்ம ரொம்ப ரேரா தான் பார்த்திருப்போம். இதுவும் பாடியில செல்ஃப் செக்ஸ் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ட்ரையாங்கிளா அதே ரெட் அந்த பேஜ் கலர்ல ட்ரையாங்கிள் ரெட் கலர் மோட்டிவ்ஸ் இருக்கு. பார்டர்ல வந்து வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு ஜரிகை மேல. இதுவும் பாத்தீங்கன்னா டபுள் முந்தானி. இந்த பிங்க்குக்கு நடுவுல ரெட் பேண்டு, அதுல வந்து இந்த ஜாங்கலா பார்டர் மாதிரி இருக்கு. நடுவுல பெரிய பெரிய ரோஜா பூக்கள் இருக்கு. நம்ம இது வரைக்கும் பார்த்த பிரிண்ட்ல எல்லாம் விதவிதமான பிரிண்ட் இருந்தா அதாவது ரோஜா பூ நம்ம பார்த்ததுல ரொம்ப அழகா ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த ரோஜா பூ. ஒரு ரோஸ் பூக்கே கிஃப்ட் கொடுத்த மாதிரி இந்த சாரி யாருக்கா வாங்கி கொடுத்தீங்கன்னா இதுங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த பிங்க்கும் இந்த கிரீன்ல இந்த ரோசஸும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த புடவை ரொம்ப டெலிகேட்டா ரொம்ப மென்மையான புடவை. இதுக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாருங்க, இந்த பிங்க்குக்கு கிரீன்ல கிரீன் இலைகள் கொடுத்து கிரீன் இலைகள் பேட்டர்ன் இருக்கு. ரொம்ப வித்தியாசமா இருக்கும் இந்த பிளவுஸை உடுத்துனா. இந்த பிங்க்குக்கு நல்லா கான்ட்ராஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும், ரொம்ப ரிலீஃப் கொடுக்கும். ஏன்னா இந்த பிங்க்ல வந்து ரெட் அண்ட் கிரீன் இருக்கிறதுக்கு அந்த கிரீம் அண்ட் கிரீன் நல்லா ரிலீஃப் கொடுக்கும் பிளவுஸ்க்கு. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T P road. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் வீக்லி செவன் டேஸும் ஒர்க் பண்றோம். நான் சொன்ன மாதிரி பிளவுஸ் ஸ்டிச்சிங் வேணும்னாலும் எங்க ஸ்டோர்லேயே நீங்க கொடுக்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம் போங்க. அங்க போயிட்டு அனோகி பிரிண்டட் சாரீஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வரும். நீங்க ஆன்லைன் அதை பார்த்து வாங்கலாம். நீங்க வெப்சைட்டுக்கே போக வேண்டாம். வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் காமிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சதுல அனோகி Printed sarees. நான் அடுத்து காமிக்கும் மூணு புடவைகளும் பாத்தீங்கன்னா இது சங்கநேரி பிரிண்ட். சங்கநேரியும் ராஜஸ்தான்ல ஒரு இடம். இந்த புடவையெல்லாம் பாத்தீங்கன்னா இது ரொம்ப டிஸ்டிங்டிவா இருக்கும். ஏன்னா இந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் floral, light background, dark background, ரொம்ப நிறைய பூக்கள் இருக்கும் இந்த சங்கநேரி பிரிண்ட்ஸ்ல.
நேராக புடவைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காமிக்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான எல்லோ சாரி. இந்த எல்லோல வந்து கிரீன்ல பூக்கள் இருக்கு பாருங்க, பூக்கொத்து மாதிரி இருக்கு இலையும் பூவும். கீழே வந்து ஒரு ஜாங்லா பார்டர், அது கீழே ஜரிகை. இந்த புடவையெல்லாம் மெட்டீரியல் வந்து சில்க் காட்டன் தான், அதனால நாள் ஃபுல்லா போடலாம். அது மட்டும் இல்ல, மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இதை வந்து கண்டி போடணும்னு அவசியம் இல்லை, நீங்க ட்ரை கிளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க வந்து வீட்லயே ஹேண்ட் வாஷ் பண்ணலாம். ஷாம்பு போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா லாங் லைஃப் இருக்கும். இந்த எல்லோ கான்ட்ராஸ்டா பியூட்டிஃபுல் ஒயிட் முந்தானையில, அதுல பாத்தீங்கன்னா அதுலயும் வரியில ரொம்ப லைட் ப்ளூல ஜாங்லா டிசைன் கொடுத்துருக்காங்க. நடுவுல வந்து திரும்ப பெரிய பூங்கொத்துக்கள், ரெண்டு பூங்கொத்துக்கள் வரி, அதுக்கு நடுவுல திரும்ப இந்த லைன்ஸ் இருக்கு. இந்த புடவையோட அழகும் நான் ட்ரேப் பண்ணி காமிச்சாதான் தெரியும். இதுங்க ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, என்ன சூப்பரா இருக்கு. இது ரொம்ப மைல்டு எல்லோ. இந்த எல்லோ பாத்தீங்கன்னா ரொம்ப பிரைட் எல்லோ இல்ல, இது மைல்டு எல்லோ. அதோட இந்த ஒயிட் முந்தான லுக்கே ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப டெலிகேட்டா இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு பிரைட் ஷேட் வேணாம், ஒரு பேஸ்டல் லுக் வேணும், ஆஃபீஸ்க்கோ ஒர்க்குக்கோ ஒரு கான்ஃபரன்ஸ்க்கோ போட்டு போறேன்னா இது ரொம்ப ஸ்டைலிஷ் சாரி. இதுக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் வந்து பாருங்க, இதே ஒயிட் அண்ட் ப்ளூ உங்களுக்கு ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இந்த பிளவுஸ் போட்டீங்கன்னா, இந்த வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் ஆக்கி இந்த பிளவுஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு லுக்கும் டாலா ஸ்லிம்மிங்கா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற சங்கநேரி சாரியும் ஒரு ரொம்ப அழகான ரொம்ப டெலிகேட் பேஸ்டல் கலர், ஒரு பேஜும் பிங்க்கும் கலந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டு. அதுல பாருங்க சின்ன சின்ன பொடுசு பொடுசா பூக்கள், பூக்கள்ல வந்து கீழே இலைகள் பிரவுன்ல, மேல வந்து பூக்கள் பிங்க்ல இருக்கு. கீழே லைட் பிரவுன்ல ஒரு பார்டர் மாதிரி ஒரு ஜாங்லா டிசைன் இருக்கு. அது கீழே ஒரு ஜரிகை பார்டர் இருக்கு. முந்தானி பாருங்க, இதுவும் நல்ல பியூட்டிஃபுல். இந்த இந்த டெலிகேட் பேஜுக்கும் ஒயிட் பேக்ரவுண்டுக்கும் ஒயிட்ல பெரிய பெரிய பூக்கள் இலைகள் மாதிரி வரி வரியா பேட்டர்ன்ஸ், பெரிய ஒயிட் பேட்டர்ன்ஸ், ரொம்ப மென்மையான சாரி இது. இந்த ஃபுல் சாரியும் பாத்தீங்கன்னா pastel on pastel look. So look பாத்தீங்கன்னா ரொம்ப டெலிகேட்டா ரொம்ப மென்மையா இருக்கும். இதுங்க ட்ரேப் பண்ணி பாத்துடலாம். சாஃப்ட் கலர் லுக் பிடிக்கும் நமக்குன்னா இது பெர்ஃபெக்ட் சாரி. ஏன்னா சாஃப்ட் கலர் சில சமயம் தேடுறவங்களுக்கு அது கிடைக்காது. பாடியில சாஃப்ட்னா பார்டர் கான்ட்ராஸ்டா டார்க்கா இருக்கும். இது ஃபுல்லாவே ரொம்ப சாஃப்ட், ரொம்ப பிரிட்டி கலர் இது. இதுக்கு பிளவுஸும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பேஸ்டல் தான். இந்த லுக்கே வந்து ரொம்ப பேஸ்டல் லுக் தான். சொன்ன மாதிரி இதுவும் இந்த வேர்ட் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. இது வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து இந்த பிளவுஸ்ல போட்டா ரொம்ப ஸ்லிம்மிங்கா ரொம்ப அழகா இருக்கும். இன்னைக்கு கலெக்ஷன்ல நான் உங்களுக்கு காமிக்க போற கடைசி புடவை இது. இதுவும் சங்கநேரி, ஆனா நல்ல பிரகாசமான பிரைட் ரெட். ரெட் வந்து ஷேட்ஸ் ஆஃப் ரெட் தான். சில ஷேட் ஷேட்ஸ் வந்து கொஞ்சம் டல்லா இருக்கும். இது ஆனா ரொம்ப பிரைட் ரெட். அந்த ரெட்ல பாத்தீங்கன்னா ஆரஞ்சு தாமரை பூக்கள் மாதிரி இருக்கு, இலைகள் இருக்கு. ஃபுல்லா இது பாடி ஃபுல்லா இந்த பேட்டர்ன் டால் பேட்டர்ன் மாதிரி போகுது. அதனால இது உடுத்துனா கூட இந்த வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் லுக் இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா ஆரஞ்சு பேக்ரவுண்ட்ல ஒரு கொடிமலர் பேட்டர்ன், அதுக்கு கீழே ரெட்ல வந்து ஜரிகை, டீப் டொமேட்டோ ரெட்டுக்கு இந்த ஜரிகை பாத்தீங்கன்னா லுக் வந்து ரொம்ப கிராண்டா காமிக்குது இந்த புடவைய. நல்லா பிரைட் முந்தான, அதே ஆரஞ்சு பேட்டர்ன் ஒரு பேண்ட் இருக்கு. அது கீழே பாத்தீங்கன்னா வெர்டிகல் பேண்ட்ஸ் ஆரஞ்சும் கிரீனும் இருக்கு. அதுல கிட்ட பாருங்க, அந்த கிரீன்ல வந்து இலைகள் வந்து லைன்ஸ் மாதிரி ரெட்ல வரைஞ்சிருக்காங்க. அதாவது இதெல்லாம் ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இவ்ளோ பேட்டர்ன் இருந்தா அத்தனை தடவை பிளாக்ஸ் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருப்பாங்க. இது ரொம்ப நுணுக்கமான, ரொம்ப சிரமப்பட்டு செய்யற வேலை இதெல்லாம். கீழே பெரிய ரோஜா பூக்கள், திரும்ப அதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுது. வாங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம்.
ரெட் வந்து ரொம்ப பிரைட் கலர், அதுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்து இந்த முந்தான ஒயிட்ல இந்த ஆரஞ்சு அண்ட் கிரீன் ரொம்ப சூப்பர் கான்ட்ராஸ்ட் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த சாரி. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸும் ஒயிட் பிளவுஸ், அதாவது பாடியில இருக்க அதே பேட்டர்ன் தான், ஆனா அந்த ரெட் இல்லாம கொடுத்துருக்கிறதால இந்த பிளவுஸ் வந்து இது கான்ட்ராஸ்ட் வந்து ஸோ கான்ட்ராஸ்ட் வந்து இது கலர் தான், டிசைன் அதே டிசைன் தான். ரெட்டுக்கு ஒயிட் பிளவுஸ் போட்டா ரொம்ப அந்த கான்ட்ராஸ்ட் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இது வரைக்கும் நான் இன்னைக்கு அவிஷ்யாவோட அனோக்கி பிரிண்டடும் சங்கநேரி சாலை சேலைகளும் சில புடவைகள் காமிச்சிருக்கேன். இந்த சாரீஸ்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னா எங்க store Chennai two hundred eighty one T T K ரோட்ல இருக்கு. இல்லைன்னா ஆன்லைன் எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்லயும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தை ஒரு புது வீடியோட வருவோம். நன்றி.
நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.